பொதுவாக கிரிக்கெட் ஆடுகளங்களில் எழுதுகிற விமர்சனங்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையாகிறது உண்டு. ஆனால் கிரிக்கெட் வீரர்கள் மேலே வைக்கப்படுற சர்ச்சை, அதுவும் அரசியல் சார்ந்த ஒருத்தர் வைக்கப்படுற சர்ச்சை அப்படிங்கிறது இப்போ ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. அப்படி யாரு யாரை பற்றி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்திய அணியோட வெற்றிகரமான கேப்டன்களோட பட்டியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல ரோஹித் சர்மாக்கு நிச்சயமா ஒரு இடம் இருக்கும். அப்படிப்பட்ட ரோஹித் சர்மாவை பார்த்து தான் நீங்க குண்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க காங்கிரஸை சேர்ந்த ஷனா முகமது. இவங்க எதுக்காக சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று நடந்த போட்டியில ஒரு கேட்சை வந்து Rohit Sharma மிஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போட்டியில இந்தியா வந்து வெற்றியை பதிவு செஞ்சிருந்தாலும் அந்த போட்டிக்கு அப்புறமா ஷனா தன்னோட எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை வெளியிடுறாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு ஃபிட்னஸ் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அப்படி பார்க்கும்போது Rohit Sharma ஃபிட்டாக இல்லை, நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட வெயிட்டை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்திய அணியோட கேப்டன்கள் எப்போவுமே வந்து ரொம்ப கவர்ச்சிகரமாக இருப்பாங்க, ரொம்பவே இம்ப்ரெசிவான கேப்டன்ஸாக இருப்பாங்க. ஆனால் அப்படி எல்லாரையுமே இம்ப்ரெஸ் பண்ண தவறுன ஒரு கேப்டனாக Rohit Sharma இருக்காரு அப்படின்னும் தன்னோட எக்ஸ்தல பக்கத்தில் அவங்க பதிவிட்டிருந்தாங்க. இதுதான் இப்போ சர்ச்சைக்கு மிக முக்கிய காரணமாக மாறி இருக்கு. இது தொடர்பாக வந்து பாஜக தான் முதல்ல எதிர்வினை ஆற்றினாங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Rohit Sharma வந்து இந்தியாவுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காங்க, ஆனால் நீங்கள் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து 90 தோல்விகளை சந்திச்ச ராகுல் காந்தியோட தலைமையின் கீழே இருக்கீங்க, அப்படிப்பட்ட நீங்களாம் வந்து அவரை விமர்சிக்கலாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக வந்து இப்போ டெல்லியில தேர்தல் நடந்து முடிஞ்சதுல அதையும் வந்து மென்ஷன் பண்ணி டெல்லியில மட்டும் 6 தடவை நீங்க டக் அவுட் ஆயிருக்கீங்க அப்படின்னும் பாஜகவோட ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தான் இந்த சம்பவத்துக்கு இப்போ பிசிசிஐயுமே வந்து தங்களோட கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. பிசிசிஐயோட செக்ரட்டரி தன்னோட கண்டனத்தில் குறிப்பிட்டிருக்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விளையாட்டையும் அரசியலையும் எப்பவுமே பிரிச்சு பாருங்க. இந்தியா ஒரு முக்கியமான டோர்னமெண்ட்ல விளையாடிட்டு இருக்கிற இந்த சமயத்துல நீங்க வந்து இந்த மாதிரியான ஒரு பதிவை வெளியிடுறது அப்படிங்கிறது கண்டிப்பா வீரர்களுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். இந்த மாதிரியான எதிர்மறையான எண்ணங்களை வீரர்கள் மனதில் விதைக்கிறது அப்படிங்கிறது விளையாட்டுக்கு எந்த வகையிலையுமே உகந்தது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவு சர்ச்சைக்கும் காரணமான ஷனா தன்னோட கருத்துல இப்பவுமே உறுதியா இருக்கிறதா தான் சொல்லியிருக்காங்க. விளையாட்டு வீரர்களுக்கு உடல் தகுதி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நான் அதை குறிப்பிட்டு மட்டும் தான் சொன்னனே தவிர வேற எந்த கேப்டன்ஸ் கூடயுமே வந்து அவரை வந்து நான் வந்து கம்பேர் பண்ணல அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே சமயம் இவர் வந்து அன்இம்ப்ரெசிவ் கேப்டனா இருக்காங்க அப்படிங்கிறதையும் ஷனா குறிப்பிட்டிருந்ததை வந்து நம்ம இங்க வந்து கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒன்றா இருக்கு. சரி, இவ்வளவுக்கும் காரணமான இந்த ஷனா முகமது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து கண்ணூரை பூர்வீகமாக கொண்டவங்க. அதாவது நம்மளோட கேரள மாநிலத்தில் இருக்கிற கண்ணூர்ல பிறந்தவங்க தான். குவைத்தில் வந்து தன்னோட பள்ளி படிப்பை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மங்களூர்ல வந்து தன்னோட இளங்கலை பட்ட படிப்பை முடிக்கிறாங்க. பேச்சுலர் ஆஃப் டென்டல் சயின்ஸ் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா ஜேர்னலிஸ்டாகவும் இவங்க வந்து பணியாற்றி இருக்காங்க. அதை தாண்டி இவங்க வந்து ஒரு சிறந்த வழக்கறிஞராகவும் இருந்திருக்காங்க.
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பெண்ணுரிமைகள் சார்ந்த வழக்குகளை நிறைய கையாண்ட அனுபவம் இவங்களுக்கு இருக்கு. 2015ஆம் ஆண்டு தான் வந்து காங்கிரஸ்ல சேர்றாங்க. காங்கிரஸுக்கான செய்தி தொடர்பாளராகவும் இவங்க வந்து நியமிக்கப்படுறாங்க. இப்ப ரீசெண்டா 2018ஆம் ஆண்டுல பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் சார்பில் விவாதங்கள்ல பங்கேற்கக்கூடிய முக்கியமான நபருக்கான அங்கீகாரமும் இவங்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளவு பொறுப்புள்ள பதவியில இருக்கிறவங்க ஒரு இந்திய அணியோட கேப்டனை பார்த்து ஒரு உருவகேலியான ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணதுதான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு.